TNPSC குரூப் ஃபோர் தேர்வு எழுதுனவங்களுக்கு ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது செய்தி வெளியீட்டை வந்து TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க் மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் கடந்த ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நடந்தது. இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் நபர்கள் மேலே வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த அக்டோபர் மாதம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் வந்து வெளியாயிருந்தது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC உடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு வந்து வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். Press release regarding opportunity to re-upload missing defective certificates for the post included in Group four servicesன்ற notification தான் வந்து இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வெளியீட்டு எண் நூற்றி ஐம்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த நோட்டிஃபிகேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group four notification number வந்து பார்த்தீங்கன்னா zero seven bar twenty twenty five. நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது இந்த வருடத்திற்கான குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் பண்ண இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில கேண்டிடேட்ஸோடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க, கிளியராக வந்து இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறைபாடாக இருக்கிற சர்டிஃபிகேட்டை சரியாக வந்து பதிவேற்றம் செய்யணும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கான இறுதி வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரியான சர்டிஃபிகேட்ஸை வந்து மறுபதிவேற்றம், அதாவது ரீ அப்லோட் வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. எந்தெந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காங்க மற்றும் மின்னஞ்சலும் வந்து அனுப்பி அனுப்பியிருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த மின்னஞ்சல்லையும் மற்ற எஸ்எம்எஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரீ அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய ஓடிஆர், அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் யூஸ் பண்ணி அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து அப்லோட் பண்ணணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்கேஸ் அப்லோட் பண்ணாதவங்க அவங்களுடைய உரிமை கோரல் மற்றும் அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்படும், அதாவது ரிஜெக்ட் பண்ணப்படும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற TNPSC மற்றும் தமிழக அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.